இந்த ஹேர் க்ரோத், அதாவது அடர்த்தியே இல்லை, நல்லா முடி கொட்டுது, பட் பாடி ரொம்ப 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 ஹீட் ஆகுது, அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி கொத்து கொத்தாக வருது அப்படின்னு காமிக்கிறாங்க சில பேர்லாம். ஸோ அதனால தான் இதில் வந்து the best. இன்றைக்கி நிறைய ஃபார்முலா இருக்குது, ஆலிவேரா இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டை பவுடர் இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஒன்றோட ஒன்று காம்பினேட் பண்ணி நிறைய வீடியோ நானே சொல்லியிருக்கேன். பட் அதில் எது பெஸ்ட்டு ஈஸியாக அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் சேர்த்தாலே போதுமான விஷயந்தான். உங்களுக்கு the best நல்ல அடர்த்தியான கூந்தல், நல்ல பார்த்தீங்கன்னா உடம்போட ஹீட்டே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி உண்டு. ஸோ இது ஆண் பெண் ரெண்டு பேருமே இதை யூஸ் பண்ணலாம். இந்த எண்ணெய் சுத்தமான தேங்காய் எண்ணெய் வேணும். அதோட பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா கார்போகரிசி 100 கிராம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாஃப் லிட்டர் எண்ணெய்க்கு நான் சொல்லக்கூடிய பக்குவங்கள். ஸோ ஹாஃப் லிட்டர் 1 லிட்டர் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை யூஸ் பண்ணலாம். ஸோ 100 கிராம் கார்போக அரிசி, 100 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ்மேரி. இன்னைக்கு வந்து ரோஸ்மேரினா யாருக்குமே என்னன்னே தெரியாது. ரோஸ்மேரி வந்து லீஃப்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டால் தருவாங்க, இல்லாட்டினா உங்களுக்கு எல்லா சித்தா ஸ்டோர்லையும் கிடைக்கிது. ரோஸ்மேரி ஒரே ஒரு, அதாவது 1 லிட்டருக்கு ரெண்டே ரெண்டு.